Hello viewers, Mahanadi today episode வீட்டை விட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டை விட்டு போகிறத விட நம்மளுடைய சொந்த ஒரு கொடைக்கானலுக்கே போயிடலாமா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. குமரன் இருந்துட்டு என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இதே ஊரில் ஒரு நல்ல வாடகை விட பார்க்கலான்றாங்க. இல்லைப்பா, என்ன இருந்தாலையும் நம்ம இருக்கிறது சரிப்பட்டு வராது, நம்ம ஏதோ நம்ம சொந்த ஊருக்கு போயிட்டோம்னா சொந்த வீட்டில் இருக்கோமே அப்படின்ற ஒரு மன நிம்மதியாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றாங்க. சாரதா சொல்கிறது சரிதா குமரா, நம்ம அங்கே போகிறது தான் நல்லதுன்னு பாட்டி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு ஏமா இவ்வளோ அவசரப்படுறீங்க, இங்கே பாரு கங்கா, இனிமேல் இங்கெல்லாம் இருக்க முடியாது சரியா, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் பயந்துக்கிட்டு இங்கே இருக்கிறதுக்கு நம்ம அங்கே போகிறதே மேலுன்னு தான் எனக்கு தோணுதுன்றாங்க. அதனால நம்ம அங்கேயே போயிடலான்ட்டு எவ்வளவோ அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி அம்மா இங்கே கூட இருக்குமா, நம்ம ஏமா போகணும், காவேரி நீ எதுவும் பேசாத சரியான்றாங்க. இங்கே இருக்கிறது சரிப்பட்டு வராதுன்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கல, அப்புறம் ஏன் கேட்க மாட்டேங்கிற, கண்டிப்பாக நம்ம இங்கிறது போகிறது தான் எல்லாருக்குமே நல்லதாகவும் இருக்கும் அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யமுனா இருந்தது அம்மா ஏம்மா நீ எங்கள் வீட்டுக்கு வந்துடலாம்லன்றாங்க. எங்க உங்கள் வீட்டுக்கா, ஏற்கனவே உன் மாமியார் வந்து நீ இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேச்சு, இதில் நாங்கள் குடும்பம் வந்து உட்காந்துக்கணும் அவ்வளோதாண்டி, நீ அங்கே சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு சரியா, எங்களை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். அம்மா அது வந்து இங்கே பாரு யமுனா, நீ எங்களை பற்றி யோசிக்காத, பார்த்துக்கலாம் விடு அப்படின்ட்டு சமாதானம் படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இவ்வளோ பிரச்சனைகள் வருதுட்டு. காவேரி கங்கா கிட்ட வெளியே வந்து அக்கா இல்லைக்கா நம்ம இங்கேருந்து போக வேண்டாம், அம்மா கிட்ட சொல்லுக்கா, நம்ம ஏன் அங்கே போகணும், இங்கேயே இருக்கலாம், நிறைய விஷயங்களை வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அப்பா கங்கா இருந்துட்டு சரிடி காவேரி, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத சரியான்றாங்க. அக்கா நம்ம இங்கே இருக்கணும், கொடைக்கானல் போகக்கூடாது, ஏன்னா இங்கேருந்து தானக்கா நம்ம வாழ்ந்து காமிக்கணும், அதை விட்டுட்டு ஊரை விட்டு போனால் என்னக்கா அர்த்தம் அப்படின்றாங்க. சரிடி காவேரி, நீ சொல்றது சரிதான், நான் அம்மா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்புறம் மேலே எதிர்த்து பார்க்குறாங்க, பார்த்தா விஜய் வந்து காவேரியை வெளியே நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க. உடனே கங்கா வந்து ஹே என்னடி பண்ணிட்டு இருக்க வா நீ அப்படின்னு இழுத்துட்டு போறாங்க. அப்போ விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது ராகினிக்கு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கு. ராகினி அவங்களுடைய அப்பாவுக்கு கால் பண்ணவும் என்னம்மா என்ன நடந்துட்டு இருக்காங்க, அப்பா இங்க செம்ம கொண்டாட்டமா இருக்குப்பா, இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எப்படி அள வச்சிருப்பாங்க உன்னையும் என்னையும், அதுக்கான தண்டனை தான் இப்போ அவங்களுக்கு. இப்போ குடும்பமாக சேர்ந்து அவங்க எல்லாம் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாள் வரும்னு நினச்சி வந்துருச்சுமா ராகினி, இனி நீ கவலையப்படாத, நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய தருணம் இதுன்றாங்க. ஆமாப்பா அது என்ன உண்மைதான், நான் இருக்க வேண்டிய சந்தோஷமான தருணம் தான், நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் பசுபதி கிட்ட சொல்லி எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க ராகினி. அதுக்கப்புறமா எங்க போய் பேசிட்டு வந்தீங்களா, சாரதா ஏதாச்சும் கோவப்பட்டாங்களா? கோவப்படல, என்கிட்ட பொறுமையாக உள்ளே கூப்பிட்டு பேசினாங்க. நான் நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், சாரதா இனி விஜய் கூட காவேரியை வாழவே விட மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் நான் விஜய் பேசி பார்க்கட்டுமா? இல்லை நான் எவ்வளவோ பேசி பார்த்தா கண்டிப்பாக சாரதா முடியவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டானுவாங்க. அப்பா விஜய் வராங்க, என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, காவேரி என் கூட வாழ்ந்துடுவான்ட்டு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். டேய் நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன்டா, ஆனால் அவங்க சரிப்பட்டு வரலன்னு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது விஜய் ரொம்ப ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க. அப்புறமா வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் யமுனா, நீ மட்டும் அதை சொல்லாத இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா? ஏன்னா கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமா விஜயும் காவேரியும் உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தாங்க. யார் விஜய் சொன்னார்? ஆமாம், விஜய் தான் சொன்னார். ஏன்னா நான் காவேரியோட லைஃப்பில் வரக்கூடாதுன்ட்டு அவர் என்கிட்ட வந்து இன்டெரக்டாகவே சொல்லிட்டாங்க. ஆனால் நீ என்னடனா அவங்க சந்தோஷமா இல்லை, அக்ரிமெண்ட்டு கல்யாணம் அப்படி இப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு, சரி என்னவோ ஒன்று, ஆனால் இப்போ நிறைய பிரச்சனை ஆகி போச்சு. வீட்டில் நம்ம வீட்டுக்கு வர சொன்னால் அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வரதும் சரிப்பட்டு வராது, அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க, நானே ஏதாச்சும் ஒரு வீடை பார்த்து தங்க வைக்கிறேன் சரியா, ரொம்ப thanks, அவங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனான்றாங்க. அப்போ யமுனா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.